கும்ப ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் வக்கர நிவர்த்தி நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதே சமயம் ஆறாம் பாவத்துடன் சம்பந்தப்படக்கூடிய குரு வந்து ஒரு நல்ல வலுவான அமைப்பில் இருக்குது. அதே சமயம் சந்திரன் வளர்பிறையாக வருது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இதனுடைய பலன் என்னென்னா, இந்த வாரம் கடன் வாங்கக்கூடிய கும்பராசி நபர்கள், கடன் உங்களுக்கு கடனா இல்லை அடுத்தவங்களுக்கு கடனா, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கடனா, ஏதோ ஒரு விஷயத்தில் கடன் வாங்கும் பட்சத்தில், கடன் வாங்கி ஏதாச்சும் ஒன்று செய்ய போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வாங்குற கடனை வந்து கரெக்டாக அந்த செலவுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டா கரெக்டு. அதர்வைஸ் இல்லைன்னா ஏதாச்சும் கடலில் காணாடிச்ச கதையாக போயிடும். அந்த கடன் வாங்கி உருப்படாது. ஸோ அப்புறம் பின்னாடியே அந்த கடனை கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் சூழ்நிலை வரும். ஆனால் அதுக்கான யூஸ் இருக்காது. இது ஏற்கனவே கடன் வாங்கினவங்க கட்டிகிட்டு இருக்கிறவங்க அப்படிங்கிற பலன்லாம் கிடையாது. இந்த வார கணக்கை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நபர்கள் கடன் வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இருந்தீங்கன்னாக்கா அந்த கடன் வாங்கக்கூடிய காசை அதை அப்படியே நாலா பக்கமாக சிதற விடாமல் என்ன பர்பஸுக்காக வாங்கினீங்களோ அந்த இதை அப்படியே யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கரெக்ட். இதுதான் அந்த வாரத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணக்கூடியது. அதர்வைஸே எங்கேயாச்சும் இப்படி பண்ணிட்டீங்கன்னா போட்டு ஒரு கடப்புல கடந்த மாதிரி ஆகிடும். அதுக்கான வாங்கினதுக்கான அர்த்தம் இருக்காது, யூசேஜ் இருக்காது, பிரச்சனை தான் மாறி போகும். அதற்கு அடுத்த நிலைமையாக சனியின் வக்கர நிவர்த்தி கும்பராசி நபர்களுக்கு கை கொடுக்கும். தனஸ்தானத்தோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த சுயமாக சுய பொருளாதார அமைப்புகள் அப்படிங்கிறத நோட் பண்ணிங்க. சுய பொருளாதார அமைப்புகளுக்கு கும்பராசி நபர்கள் இந்த வாரத்தில் தயாராகக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். அது என்ன சுய பொருளாதார அமைப்புன்னா, உங்களால் முடியாது ஒன்றுமில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். ஸோ நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறேன், நான் இன்னும் சம்பாதிக்க போகிறேன், இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும், ஒரு நல்ல வேலையை தேடிக்கணும், நல்ல தொழில் ரீதியாக ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், நம்ம எதாவது இன்கம் வந்து நமக்காக ஏதாச்சும் ஒன்று பண்ணி நம்ம கையில் வச்சுக்கணும் அப்படிங்கிற உத்வேகம் கொண்ட கும்பராசி நபர்களுக்கு இது எடுபடக்கூடிய ஒரு வாரம். சனியின் வக்கர நிவர்த்தி, சனியின் வக்கர நிவர்த்தி முன்னோக்கி நகர போகிறதுனால கும்பராசி நபர்களும் சுய பொருளாதார அமைப்புகளுக்கு முன்னோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதற்கு அடுத்த நிலைமையாக சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மாதிரியான வரிசையாக வரக்கூடிய கிரகங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குது, எடுக்க முடியாத ஒரு இடத்துல நல்ல சூழ்நிலை இருக்குது. அதனால் எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது கும்பராசி நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்புகளும் நிச்சயமாக அது நல்ல வாய்ப்பு தான். ஒன்றும் டவுட்டு போட தேவையில்லை, குழப்ப தேவையில்லை, ரெண்டு மனசாக இருக்க தேவையில்லை. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தலை. எந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் அது உங்களுடைய நன்மை கருதி தான் வரும். காரணம் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் இந்த மாதிரி எந்த கிரகங்களும் வீக்கான பொசிஷனில் இல்லை. கும்பராசிக்கு ஒரு வலுவான நல்ல அமைப்பில் தான் இருக்குது. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை பயன்படுத்திங்க. நல்லா ஒரு எல்லா எல்லாரும் வாய்ப்பை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்க, உங்களோட கஷ்டத்தை குறைச்சிப்பாங்க. அந்த மாதிரியான தன்மை இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்கு ஏற்படுது அப்படிங்கிறது நோட் பண்ணிங்க, கரெக்டாக இருக்கும்.